வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது பாதக அதிபதிகள். பாதகம் அப்படின்னா தீமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தீமைகள் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், தடைகள், மனவேதனைகள், இதையெல்லாம் சொல்றது. ஸோ இதை வந்துட்டு நம்ம தீமை அப்படிங்கிற பார்வையில பார்க்காம அதையே ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற பார்வையில பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கருத்து. ஏன் நம்ம இதை ஆசிரியரா பார்க்கணும் அப்படின்னோம்னா, இந்த பாதக அதிபதிகள் நமக்கு ஒரு ஜாதகரின் குணத்தை, பண்பை, செயல் வேகத்தை சரிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இதே தான் பழைய ஜோதிட நூல்களும் மறைமுகமாக சொல்லியிருக்கின்றன. ஸோ அதை நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதுல இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த பாதக அதிபதிகள் எப்படி பாதக அதிபதிகள் கணக்கெடுக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போ உதாரணமா நம்ம மிதுன லக்கணத்தை எடுத்துக்குவோம். ஏன்னா மிதுன லக்கணம், மிதுன ராசி இவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறத நம்ம பார்க்க முடியுது ஜாதகத்துல. நார்மலாக நம்ம லைஃப்ல நம்ம அதிகமாக பார்க்கக்கூடியது இந்த மிதுன லக்கணமாக இருக்கக்கூடியவர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுனால நம்ம அதை எடுப்போம். ஸோ அதுல மிதுன லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டு அதிபதிங்கிறவர் வந்து பாதகாதிபதி. இந்த பொதுவாக செவன்த் ஹவுஸ் அப்படிங்கிற செவன்த் லார்டு வந்துட்டு நம்ம பாதகாதிபதினு சொல்லுவோம். ஆனா பழைய வேத ஜோதிட நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்தை வந்துட்டு மூணா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல முதல்ல இருக்கக்கூடியது உபய லக்கணமா இருக்கக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதுக்கெல்லாம் வந்துட்டு ஏழாவது அதிபதியை வந்துட்டு பாதகாதிபதியா சொல்றாங்க. இதை வந்துட்டு என்னவா சொல்றாங்க, ஸ்லோகம் இருக்கு பாருங்க. திஸ்வ பாவ லோக்ர பாதக சம்பத்த மோசகம். அதாவது இந்த உபய ராசிக்கு ஏழாவது லார்டு வந்துட்டு பாதகம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ மிதுன லக்கணத்தை பார்த்தோம்னா ஏழாவது அதிபதி குரு. அதனால குருவை வந்துட்டு பாத பாதகாதிபதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க இவங்க சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெர்க்குரியோட இது புதன், மிதுன லக்கணம் புதனோட லக்க லக்கணாதிபதி. அதுக்கு மூணாவது ஏழாவது இடத்துல இருக்கிறது குரு. ஸோ குரு குரு வந்துட்டு கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்கும், அதனால பாதகாதிபதியா சொல்றாங்க. ஆனா உண்மையில பார்த்தோம்னா ஏழாவது அது வீடு அப்படிங்கிறது மாரகம் மாரகம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிராணா ஷிஃப்டிங் ஹவுஸ் அப்படின்னு பழைய ஜோதிட நூல்கள் சொல்றது என்ன அப்படின்னா, பிராணா ஷிஃப்டிங், அதாவது ஒரு சுவாசம் அல்லது ஒரு முய முடிவு மாறக்கூடிய இடம் அப்படிங்கிறத ஏழாவது இடமா சொல்றாங்க. ஸோ அதனுடைய அதிபதி அப்படிங்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா செயல்களை தவறுகளை திருத்தக்கூடியவர், செயல்களை தடைகளை உருவாக்கக்கூடியவர் அப்படின்னு தான் பழைய ஜோதிட நூல்கள் சொல்லுது. ஃபங்க்ஷனல் மால்பிக் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால ஜூபிட்டரோட பாதகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது பொதுவான ஒரு கருத்து தான், இது ஒரு சூப்பர்ஃபிஷியல் ஒரு பொதுவான கருத்து தான். ஆனா இதுவே எல்லா மிதுன லக்கணத்துக்கும் இப்படியே தீங்கா வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, அதுவும் கிடையாது. இது இந்த மறைபொருள், இந்த மறைபொருளா இருக்கக்கூடியதை எங்க நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவரு வேத நூல்கள் வந்துட்டு குருவை ராசி லக்கணத்துக்கு தீங்கு தருவான்னு எல்லாம் சொல்லவே இல்லை. நான் பாதகம் என்கிறது வந்துட்டு ஒரு கிரகத்தினுடைய செயல்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது.